வணக்கம். சனிப்பெயர்ச்சிக்கான மகர ராசி பலன்களை பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆறாம் ஆண்டு வரை உள்ள சனிப்பெயர்ச்சிக்கான பலன்களை வழிகாட்டி ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் கணித்து கொடுத்திருக்கிறார். மகர ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எப்படி இருக்கிறது? உங்கள் ராசி அதிபதி மற்றும் இரண்டாம் வீட்டின் அதிபதியாகிய சனி பகவான் இந்த சனிப்பெயர்ச்சியில் இரண்டாம் வீட்டில் சென்று அமர்ந்திருக்கிறார். எனவே பல்வேறு விதமான நற்பலன்களை நாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். சனி பகவான் தன்னுடைய சிறப்பு பார்வைகளான மூன்று, ஏழு, பத்து ஆகிய பார்வை பலத்தால் நான்கு, எட்டு, பதினொன்று ஆகிய இடங்களை பார்வையிடுகிறார். முழுமையான சுபகிரகம் ஆகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அவருடைய சிறப்பு பார்வையால் ஒன்பது, பதினொன்று, ஒன்று ஆகிய இடங்களை புனிதப்படுத்துகிறார். எனவே இதுவரை ஏழரைச்சனியின் தாக்கத்தை அனுபவித்து கதை கண்ணீர் விட்டு கொண்டிருந்த மகர ராசி அன்பர்கள் இனி வரும் காலத்தை பொற்காலமாக பார்ப்பீர்கள். பொற்காலம் என்று கொண்டாடுவீர்கள். உங்கள் நிலைமை என்பது படிப்படியாக சீரடையும். முன்னேற்ற பாதை என்பது படிப்படியாக வந்து கொண்டிருக்கும். நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய சிறக்கக்கூடிய காலகட்டம் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம். திருமண வயதில் இருக்கிற மகர ராசி ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் அவர்களுக்கு திருமணம் நடந்து பெறும் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கப்பெறும். வருமானம் என்பது தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், அலுவலக ரீதியாக பணி செய்பவர்களாக இருக்கட்டும், வருமானம் அதிகரிக்கும். பழைய கடன்கள் என்பது உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் அவை வசூலாகும். உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு என்று இருந்த கடன் சுமை என்பது படிப்படியாக குறைந்துவிடும். நண்பர்களிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கிவிடும். அதே போல தம்பதிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கப்பெறும். குடும்பத்தில் ஒற்றுமை என்பது அதிகரிக்கும் அற்புத காலம் இது. சகோதர சகோதரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சியை பெறுவீர்கள். மாணவர்கள் மாணவிகள் படிப்பில் முதல் மதிப்பெண் எடுத்து பெற்றவர்களுக்கு பெருமை தேடிக் கொடுப்பார்கள். பெண்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு கூடும், மரியாதை பெருகும். திருவள்ளுவர் சொன்னபடி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. தன்னை தொடர்ந்து கிண்டலும் கேலியும் ஏச்சுகளும் பேச்சுகளும் செய்து கொண்டிருந்தவர்களிடம் பொறுமையுடன் நடந்து கொள்ளுங்கள். எப்படி என்றால் தன்னை தோண்டி எடுப்பவர்களை கீழே விழாமல் தாங்கி நிற்கக்கூடிய நிலம் போல நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால் உங்களுக்கு வெற்றி சுழன்று சுழன்று உங்களை வந்து தலையில் அமர்ந்து கொண்டு ஆனந்த கூத்தாடும் என்பது உறுதி. ஆகவே உங்கள் திறமை பளிச்சிடுகிற அற்புதமான காலகட்டம் இது. பெண்களை பொறுத்தவரை இந்த சனிப்பெயர்ச்சி மிக மிக சிறப்பு. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதிக்கு சந்தான பாக்கியம் கிடைக்கும். திருமண வயதில் உள்ள ஆண்கள் பெண்கள் அவைகளுக்கு கல்யாண யோகம் கைகூடி வரும் காலம் இது. நீண்ட நாள் மன விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அவை நிறைவேறும். ஆடை சேரும், ஆபரணம் அதிகரிக்கும், தம்பதியிடையே ஆதரவு பெருகும், கருத்தொற்றுமை ஏற்படும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்தவர்கள் கூட சேருகின்ற அற்புத காலம் இது. வியாபாரிகளுக்கு சனிப்பெயர்ச்சி என்பது அட்டகாசம், அற்புதம், அபாரம் என்றுதான் சொல்ல வேண்டும். உங்கள் வியாபாரம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லப் போகிறது. இந்த முறை உங்களின் உழைப்புக்கு ஏற்ற லாபத்தை அதிகமாகவே பெறக்கூடிய அற்புதமான, புண்ணியமான, அட்டகாசமான காலகட்டம் என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே கடுமையான உழைப்புக்கு தயாராகிய உடலை வளத்துடன் பலத்துடன் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை என்பது உயரக்கூடிய காலம் இது. புதிய புதிய தொழில் யுக்திகளை கொண்டு வியாபாரங்களை விரிவுபடுத்துவீர்கள். தொழிலில் பங்குதாரர்கள் மற்றும் கூட்டாளிகளிடம் இதுவரை இருந்து வந்த மனக்கசப்பு அனைத்தும் நீங்கும். ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய காலமாக இது அமையும். உங்களை பற்றி சரியான விதமாக புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய பணியாளர்களின் ஒத்துழைப்பு மனசுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே சமயத்தில் நீண்ட காலமாக வேலை ஏதேனும் தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல உத்தியோகமும் நல்ல சம்பளமும் கிடைக்கப்பெறும். கலைத்துறையினர் பெயர், புகழ், செல்வாக்கு கூடக்கூடிய அற்புதமான காலமாக இதை பார்க்கலாம். உங்கள் திறமையை வெளிப்படுத்தக்கூடிய சூப்பர் காலகட்டம் இந்த காலகட்டம். மிகச்சிறந்த காலகட்டம் என்றுதான் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைத்து கொடுக்க இருக்கிறது. தாராளமாக முன்னேறுவீர்கள். சின்ன வாய்ப்புகள் தானே என்று புறந்தள்ளாமல் அதில் உங்கள் தனித்திறமையை நிலைநாட்டுங்கள். வெற்றி மேல் வெற்றி உங்களை தேடி வரக்கூடிய ஐஸ்வர்யமான காலகட்டம் இந்த காலகட்டம். கலைத்திறமையை பாராட்டி கௌரவ பட்டங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள், பரிசுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் அந்தஸ்து, பொருளாதார ரீதியான மதிப்பு, மரியாதை எல்லாமே கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அரசியல்வாதிகளை பொறுத்தவரை சனிப்பெயர்ச்சி சிறப்பான காலகட்டம். மக்களிடையே பேரும் புகழும் அதிகரிக்கும். வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்களை அடுத்தடுத்து உணரப்போகிறீர்கள். கடந்த காலங்களில் உங்கள் மீது தூவப்பட்ட அவப்பெயர் என்பது மாறிவிடும். உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடுகின்ற காலகட்டமாக இது அமையும்.
மக்களுக்கான சேவையை தொடர்ந்து அதிகப்படுத்துங்கள். உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். மாணவ மாணவிகள் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். கூடுதல் கவனம் செலுத்தி நல்லதொரு மதிப்பெண்ணை பெறக்கூடிய காலகட்டம். பெற்றோர்களின் அரவணைப்பும் ஆசிரியர்களின் பேரன்பும் கிடைக்கக்கூடும். உங்கள் கல்வியில் ஏற்பட்டிருக்கிற முன்னேற்றம் அவர்களது மனதை மகிழச் செய்யும். நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பார்கள். கெட்ட நண்பர்களிடமிருந்து விலகக்கூடிய காலகட்டமாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். மிக மிக சிறப்பான காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் ராசிக்கான பரிகாரம், கேட்ட வரங்களையெல்லாம் தந்தருளக்கூடிய தெய்வமாக திகழ்பவர் பிள்ளையார். சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி குன்றக்குடிக்கு அருகே இருக்கிற பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை ஒரே முறையேனும் குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வாருங்கள். நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். பலம், புத்தி பலம், ஞான பலம், யோக பலம் பெறுவீர்கள். அதே போல உடல் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்குவதை வழக்கமாக கொள்ளுங்கள். எப்போதாவது உடை வழங்கி அவர்களுக்கு சந்தோஷப்படுத்துங்கள். உங்களுக்கு கடவுளுடைய பேரன்பும் பேரானந்தமும் பேரருளும் கிடைக்கும். வெற்றி பெறுவீர்கள் என்பது உறுதி.